ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமான இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து பெரிய மாங்காவாக இருக்கிறதுனால ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் மாங்காவாக இருந்தால் நீங்கள் 2 மாங்காய் போல் எடுத்துக்கோங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் செய்கிறது ரொம்ப சுலபம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது இந்த வெயில் டைமில் நம்ம அதிகமாக இந்த கர்ட் ரைஸ்லாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அதுக்கெலாம் இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். கட் பண்ண மாங்காய் பீசஸை இது போல் ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு 1.5 டீஸ்பூன் தூள் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா ஈவனாக குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்பூனில் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பில் சின்னதாக ஒரு கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கடுகு பொரிய ஆரம்பித்ததுமே இது கூட 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கறியை விடாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பொரிஞ்சதுமே இது கூட சட்டுன்னு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு உடனே எடுத்துருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ இந்த தாளிப்பை நம்ம மாங்காய் கலவையில் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபம் இந்த மாங்காய் ஊறுகாய் செய்கிறது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் இது மிக்ஸ் பண்ணும்போது 1/2 டீஸ்பூன் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம சுலபமான மாங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவசியமாக இந்த ஊறுகாய் செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.